வீதியில் ஒரு ஓந்தாச்சி மடத்தை சேர்ந்த அன்பர் சொன்னார், வந்து கடற்கரை வீதியில் க பல தூண்கள் முறிந்து விழுந்திருக்குன்னு சொல்லி. நான் அதுக்காக வேண்டி ஓந்தாச்சி மட பிரதேசத்துக்கு வந்தேன். அவை பொதுச்சந்தைக்கு பக்கத்தால் செல்லுகின்ற அந்த வீதியால் வந்தேன். வந்ததுக்கு பிறகுதான் உள்ளுக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னே தெரிஞ்சுது இங்கு பாரிய ஒரு அனர்த்தம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது கிராமிய கைத்தொழில் பயிற்சி நிலையம் ஓந்தாச்சி மடத்தில் இருக்கிற தேசிய கைத்தொழில் பயிற்சி அதிகார சபைங்களை இயங்குகிற கிராமிய கைத்தொழில் பயிற்சி நிலையம் விடிசி விடிசி சென்டரில் உள்ள இருந்த மரங்கள் பலதும் அதாவது வேரோடு சாய்ந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் அந்த விடிஏ அதாவது விடிசி க நுடைய போடப்பட்டிருந்த அந்த ஃபென்ஸ் வேலி முற்றாக சேதமடைந்திருக்கிறது. அதோட மரங்கள் எல்லாம் அதாவது தொலைபேசி கணுக்கள் மீதும் மின்சார கணுக்கள் மீதும் விழுந்திருக்கின்றன. அதன் இழுவை காரணமாக பல தூண்கள் சேதமடைந்திருக்கின்றன தூண்கள் சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே இங்கு இது தொடர்ச்சியாக கடற்கரை வீதியை பார்க்கின்ற போது மின்சார கணுக்கள் உடைந்திருக்கின்றன. ஆகவே மின்சார கணுக்கள் உடைந்திருக்கின்றன, தொலைத்தொடர்பு கணுக்கள் உடைந்திருக்கின்றன, தொழிற்சி தொழிற்பயிற்சி அதிகார சபையினுடைய வேலி அதனுடைய கூரை சேதமடைந்திருக்கின்றது. அதே போன்று அதாவது ஆயுர்வேதிக் சென்டர், இங்கு உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற அந்த வீதியிலே இருந்த அவர்களுடைய விளம்பர பலகை முற்றாக விழுந்திருக்கின்றது. ஆனால் மரங்கள் எல்லாம் சாய்ந்திருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில இங்கே வந்து பார்த்தபோது இது அந்த ஒரு அம்மா சொன்னா, இது முந்த நேற்றுக்கு முந்தைய தினத்தில இருந்து ஒவ்வொரு மரங்களாக விழுந்து கொண்டிருக்கின்றன என்று. அதாவது நான் நினைக்கின்றேன் ஊத்தின் காரணமாக மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கின்றன. இருந்த போதும் இலங்கை மின்சார சபையானது துரித நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து உடனடியாக மின்ன துண்டித்திருக்கிறாங்க. அதே போன்று அவங்க அவங்களுடைய கனரக வாகனங்களை கொண்டு இதை அகற்ற பணிகள், அந்த இதுகளை சீர் செய்கிற நடவடிக்கைகளில் இலங்கை மின்சார சபையின் அதாவது களுவாஞ்சிக்குடி மின்சார மின் அத்தியட்சகர் அவருடைய ஸ்டாஃப், அதே போன்று மட்டக்களப்பு மின்னத்திய மட்டக்களப்பு மின் பொறியியலாளருக்கு கீழே உள்ள பல விடயங்கள் இங்கு சீர் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே பார்க்கின்ற போது இங்கு நடைபெற்றிருக்கின்றது ஒரு பாரிய அனர்த்தம். இந்த மரங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன் அவற்றிற்கு வயது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேல் தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த மரங்கள் எல்லாம் சாய்ந்ததன் காரணத்தால் இவை விழுந்திருக்கிறது. ஆகவே இனிமேலாவது இந்த விடிசி மரத்தை மேலே பார்க்கின்ற போது இந்த விடிசி கைத்தொழில் அதாவது கைத்தொழில் பயிற்சி விடிசி ஓந்தாட்சி மரத்தை உள்ள மரங்களை பார்க்கின்ற போது அந்த மரங்கள் எல்லாம் கூரையிலே இருக்கின்றன. இனிமேலாவது இந்த கூரைகள், அதாவது இங்கு மாணவர்கள் நிற்கின்ற இடம், இங்கு மாணவர்கள் அடிக்கடி வந்து செல்கின்ற இடம், இவ்வாறான நேரங்களில் ஒரு அனர்த்தம், ஒரு சூறாவளி அல்லது ஒரு புயல் வருமாக இருந்தால் அல்லது பலத்த காற்று வருமாக இருந்தால் அது மாணவர்களுக்கு கூட சேதமாகத்தை விளைவிக்கும். எனவே இந்த கைத்தொழில் பயிற்சி அதிகார சபை அதாவது விடிசி அதாவது விடிஏ உடன் தொடர்புடைய உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து முதலில் இந்த மரங்களினுடைய கண்டுகளை களைய வேண்டும். இல்லையேல் இது பாரிய அனர்த்தங்களை எதிர்காலத்தில் விளைவிக்கும். அதோட கட்டிடங்களும் சேதமடையும். ஆகவே இது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன கிழமை?
ஆ.
திங்கக்கிழமை இரவு இது ஆறரை மணிக்கு விழுந்தது.
ம்.
மற்ற மரம் வந்து அது பகல் ஒரு ஒன்பதரை பத்து மணியை போல் விழுந்துச்சு.
ம்.
அதுக்கு அங்கால ஒரு ஏழு மணியை போல் அடுத்தது விழுந்து, அடுத்தது விழுந்து ரெண்டு நாள் சென்று தான் இது விழுந்தது.
ம்.
மற்றது இது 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 இந்த மரம் விழுந்த நேரம் உடஞ்சதா இது. அந்த ஆஸ்பத்திரி ரோட்டு அந்த போட்டுகள் இதுகளெல்லாம் நேற்று வந்து நேற்று வந்து எல்லாம் செஞ்சு போட்டு போயிருக்காங்க. எங்களோட தூண் ஒன்று உடஞ்சிருக்குது, அதில் அது கொஞ்சம் செஞ்சு தரணும்.
நம்ம குட்டிகள் நாங்கள் உள்ளே போகிறது.